Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் கூட எண்ணெய் வெள்ளை சக்கரை எதுவுமே சேர்க்காம நல்ல ஹெல்த்தியான ஒரு evening snacks recipe எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு ரவை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை விட அதிகமாக தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. இப்போ நீங்கள் ஒரு கப் ரவை எடுத்துருந்தீங்கன்னா ஒரு கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரவையை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதே நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும், டக்குன்னு ஊறிடும். இப்போ இந்த ரவை அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக வந்து ரெண்டு பெரிய நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கால் கப் நாட்டு சக்கரைன்றது வந்து இனிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நேந்திரம் பழத்தில் நல்லா இனிப்பு டேஸ்ட் இருக்கும். இனிப்பு கொஞ்சம் கம்மியாகவே போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா சர்க்கரையோடு சேர்த்து கலந்ததும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் நல்லா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பொடுசாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா பொடுசு துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ரவை பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். நல்லா உதவி இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து கொட்டாங்கச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை இல்லைன்னா நீங்கள் நார்மலாக பவுல்லே போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு அடியில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம சர்க்கரை கலந்து எடுத்து வச்சுருக்கிற நேந்திரம் பழம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிற ரவையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி போட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் மேலே இன்னொரு லேயர் வந்து தேங்காய் போட்டு நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம வேக வைக்கும்போது பிரிஞ்சு வராமல் இருக்குன்றதுக்காக மேலே ஒரு இலை போட்டு மூடி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வருதோ அத்தனை நீங்கள் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி வேக வைக்க முடியலன்னா நீங்கள் நார்மலாக பவுல்லே போட்டு கூட வேக வச்சுக்கலாம். பவுலில் சேர்க்கும் போது இதே மாதிரி தான் லேயர் அடியில் தேங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நேந்திரம் பழம் மேலே வந்து ரவை சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இப்போ வேக வச்சு எடுக்கிறதுக்காக நார்மலாக நான் வந்து ஸ்டீமரில் வச்சு வேக வைக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இட்லி பாத்திரத்திலே வச்சு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இது நல்லா அது எல்லாத்துமே நம்ம ஃபில் பண்ணி எடுத்ததும் இப்போ இது வந்து ஒரு பேனில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுக்கலாம். இப்போ இந்த இதை வந்து நம்ம திருப்பி இந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வேகும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வேகும். இப்போ அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி திருப்பி வச்ச மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கும்.
இப்போ நல்லா ஓரளவு வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். லேசாக சூடு ஆறுனதும் இலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி திருப்பி வச்சு தட்டினீங்கனாலே உங்களுக்கு சிம்பிளாக பிரித்து எடுக்கிறதுக்கு வரும். மேலே இன்னும் கொஞ்சம் தேங்காய் தூவி சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.